அப்ப வலிமை மிக்க இந்திய கடற்படை ராணுவம் அங்க என்ன கபடி விளையாடுதா இல்ல பல்லாங்குழி ஆடுதா? யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பணியை செய்கிறது? ஒரு சின்ன நாடு, ஒரே ஒரு முறை என் மீனவனை தொட்டாய் என்றால் பொருளாதார தடை, உன்னோட வர்த்தகம், தொழில், ராணுவம் எந்த ஒப்பந்தமும் கிடையாது சொன்னால் தொடுவானா? தொடமாட்டான். ஏன் இவன் சொல்ல மாட்டான்? சாவவன் தமிழன், சகித்துக் கொள்வான். ஏனால் இந்தியர்கள் திராவிடர்களுக்கு தமிழும் தமிழர்களும் பகைவர்கள். எந்த இடத்தில் உன் உரிமைக்காக உன் உணர்வை மதித்து உன் உயிரை மதித்து நின்றிருக்கிறான் சொல்லு. காவிரி காங்கிரஸ் திமுக இல்ல காங்கிரஸ் பிஜேபி இல்ல கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு. முல்லை பெரியாற்று உரிமை காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பாரதிய ஜனதா இந்த கட்சிகளின் நிலைப்பாடு ஒன்னும் இல்லை. கச்சத்தீவு மீட்பு கொடுத்தது கொடுத்ததுதான். தம்பி கூட பேசினா அதேதான் சொல்லும். யாருடைய சொத்து? உங்க அப்பன் சொத்தா உங்க அத்தா சொத்தா? இது என் தாத்தா சொத்து, சேதுபதி மன்னனுடைய என்னுடைய பரம்பரை நிலம். தம்பி துரைமுருகன் சொன்ன மாதிரி இந்தியாவை நீ துண்டாட விரும்புகிறாய். நாங்கள் இந்திய நிலப்பரப்பை பெருசாக்க ஒரு முறை எடுத்து என் தாய் நிலத்தோடு சேருங்கிறோம். என்னைய பிரிவினைவாதிங்கிற, நீ கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற, நீ தேசியவாதிங்கிற. என்னடா அது என்னது? இப்ப ஒருவேளை எங்க கிட்ட அதிகாரம் வந்துடுச்சு, இந்த கச்சத்தீவை பிரிச்சு எடு கிரிச்சு எடு. நீ கச்சத்தீவை நான் கேட்கல, அவன் விட்டுட்டு போயிடுவான், அவனுக்கு தெரியும். இலங்கை கடற்படைக்குள்ள சீனா இருக்கான், நம் மீனவர்களை தாக்குறான். செய்தி பார்த்துக்க, பத்திரிகையில இருக்கு, நீங்க இன்னும் கூட இருக்கு, படிச்சுக்கலாம். அடிக்கிறான், சிங்கள ராணுவ வீரன் அடிக்கிறான். அடிக்கும்போது இந்த சீனன் அடிக்கிறான். அடிக்கும்போது எப்படி அடிக்கிறான் நம்ம மீனவர்கள் சொந்தங்களை? They are all bloody Indians fool Tamilians அடிக்கிறான். எப்படி அடிக்கிறான்? பிளடி இந்தியன்ஸ் ஃபூல் தமிழியன்ஸ் அடிக்கிறான் அந்த சீனை. இந்த பேருக்கான் பாருங்க, இந்த சிங்களன், no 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 no, they are all Prabhakaran relations. அப்படியே அந்த உரையாடல புத்தகத்தில் எழுதியிருக்கான். இதுல இருந்து நீ சொன்னாலும் சொல்லனாலும் அவனுடைய ரிலேஷன்ஸ் தான் நீ. உலகம் அப்படிதான் உன்னை பார்க்கும். இப்போ நம்ம பல தடவை கேட்டோம், இவன் செய்ய மாட்டான், நல்லா தெரிஞ்சுக்கணும். இவன் கேட்க மாட்டான், பேச மாட்டான். ஏன்னா இந்த பாரு, இங்க இருக்கிற பிரச்சனை தங்கச்சி அஞ்சம்மாள் சொன்ன மாதிரி இது மீனவன் பிரச்சனை, அது மாணவன் பிரச்சனை, அது விவசாயி பிரச்சனை, இது போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை. இங்க இதுதான்டா பிரச்சனை. இந்த மீனவனுக்கு அவனே போராடணும், முத்தரையருக்கு ஒரு பிரச்சனையா என் தம்பி செல்வகுமார் தான் போராடணும், தேவேந்தருக்கு ஒரு பிரச்சனையா அது இந்த தேவேந்திரர் சமூகம்.